ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருப்புல்லாணி ஆதி ஜெகநாத பெருமாள் திருக்கோயிலை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றான இந்த திருக்கோயில் ராமாயண வரலாற்றுடன் தொடர்புடைய திருத்தலம். இத்திருத்தலத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் தான் சேதுக்கரை அமைந்துள்ளது. ராமர் அவதாரம் புரிய அருள் புரிந்த பெருமாளும் சயனராமரும் அருள் புரிகின்ற இத்திருத்தலம் சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தானத்தின் கீழ் நிர்வகிக்கப்படும் திருக்கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். புல்லவர், காலவர், கண்ணவர் எனும் மூன்று மகரிஷிகளின் தவத்திற்காக பெருமாள் அரசமரமாகவும் ஆதி ஜெகநாத பெருமாளாகவும் காட்சியளித்த திருத்தலம். இந்த ஜெகநாதர் தசரதற்கு ராமபிரான் அவதாரம் புரிய அருளியவர் என்பதால் பெரிய பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறார். சீதையை மீட்க இலங்கைக்கு கடலில் பாலம் அமைக்க சமுத்திரராஜனை அழைக்க, ஆனால் அவர் உடனே வரவில்லை. மீன்களுக்கு இடையே வழக்கை தீர்த்து வைக்க சென்றதால் உடனே வராமல் சமுத்திரராஜன் தாமதிக்கவே கரையில் மூன்று நாட்கள் ராமபிரான் தங்கியிருந்த திருத்தலம். தாமதமாக வந்த சமுத்திரராஜன் காரணம் கூறி மன்னிப்பு வேண்டினார். இந்த சமுத்திரராஜன் சமுத்திரராணியுடன் சயனராமர் சன்னதியின் முன்மண்டபத்தில் அமைந்துள்ளார். சீதையை கடத்தி சென்று இலங்கையில் அசோகவனத்தில் சிறை வைத்து விடுகிறான் ராவணன். அவள் இருக்கும் இடத்தை அறிந்து வந்து சொல்கிறான் அனுமன். உடனே ராமன் சுக்ரீவனது வானரப்படையுடன் இலங்கை மீது படையெடுக்கிறான். ஆனால் இடையில் இருக்கிறது கடல். கடல் கடந்துதான் இலங்கையை செல்லாக வேண்டும். உடனே விபீஷணனின் ஆலோசனைப்படி ராமன் வருணனை வழிபட முனைகிறார். அதற்காக தருப்பை புல்லையை சயனமாக்கி அதிலிருந்து வருணனை வேண்டுகிறார். இப்படி புல்லணை மேல் கிடந்து வருணனை வேண்டிய தலம் அதுதான் இந்த திருப்புல்லணை. அதுவே இன்று திருப்புல்லாணி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் ஆதி ஜெகநாத பெருமாளை ராமர் வேண்டியதால் அந்த பெருமாளும் ராமருக்கு வில் ஒன்றை வழங்கியிருக்கிறார். மேலும் வருணன் ராமன் முன் வந்து கடலை கடக்க சேது கட்டுதலே சிறந்தது என்று கூற அதன்படியே நளன் தலைமையில் சேது கட்டி முடிக்கப்படுகிறது. இங்குதான் சேது கட்ட தீர்மானமானதால் இது ஆதி சேது என்றும் இந்த இடம் அழைக்கப்படுகிறது. இங்குள்ள தல விருட்சம் அசுவத்த விருட்சம் என்னும் அரச மரம். ஆதியில் படைப்புத் தொழில் பரந்தாமனிடமே இருந்திருக்கிறது. முதலில் பிரம்மாவையும் பின்னர் நவ பிரஜாதிபதிகள், இந்திரன் முதலியோரையும் படைத்து பின்னர் சிருஷ்டி செய்யுமாறு பிரம்மாவை பணிந்திருக்கிறார் பரந்தாமன்.
படைத்தல் தொழிலை செய்வதற்கு தெற்கு நோக்கி பிரம்மா வந்தபோது கோடி சூரிய பிரகாசத்தோடு ஒரு ஜோதி தோன்றி மறைந்திருக்கிறது. அந்த ஜோதியின் ரகசியம் என்ன என்று கேட்டபோது பரந்தாமன், அதுவே போத சருவமான போதிமரம், அந்த மரத்தடியில்தான் ஜெகநாதன் தங்குகிறான் என்று அருளியிருக்கிறார். அதன் காரணமாகவே போதி என்னும் அரச மரம் ஜெகநாதனுக்கு நிழல் தரும் தருவாய் அங்கு அமைந்திருக்கிறது. மேலும் இந்த திருக்கோயிலுக்கு வடகிழக்கு ஏழு மைல் தூரத்தில் தேவிப்பட்டணம் உள்ளது. இங்கு பட்டாபிராமன் திருக்கோயில் உள்ளது. இங்கு பிரதான தேவதை மகிஷாசுரமர்த்தினி. அதனால்தான் தேவிப்பட்டணம் என்று இந்த இடம் அழைக்கப்படுகிறது. இந்த தேவிப்பட்டணத்தை அடுத்து நவபாஷாணம் என்னும் சமுத்திர தீர்த்தம் உள்ளது. இங்குதான் ராமர் நவக்கிரக பூஜை செய்திருக்கிறார். ஒன்பது குத்துக்கல்கள் கடலில் இருக்கின்றன. அந்த இடத்தில் அலையடிப்பதில்லை. இந்த தீர்த்தத்தில் நீராடி பக்கத்தில் உள்ள மங்களநாதர் மங்கள ஈஸ்வரியை வணங்கினால் எல்லா நல்ல பலன்களும் தித்திக்கும். ஓம் நமச்சிவாய. இந்த திருக்கோயில்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இதுபோன்ற வரலாற்று சிறப்புமிக்க கோயில்களின் தல வரலாற்றை அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் நமச்சிவாய.